உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு என்று கூறியபடி வந்த மர்ம நபர் ஒருவர் வங்கி ஊழியரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். சென்னை தியாகராய நகரில் பரபரப்பான பர்கிட் சாலையில் HDFC வங்கி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு வழக்கம் போல வங்கி பணிகள் நடந்து வந்த நிலையில் வாடிக்கையாளர் போல மர்ம நபர் ஒருவர் வங்கிக்குள் நுழைந்துள்ளார். அப்போது அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த தினேஷ் என்பவரை அந்த நபர் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் தினேஷின் காதில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்டியது. உடனே அங்கிருந்தவர்கள் அந்த மர்ம நபரை மடக்கி பிடித்து மாம்பலம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் காயமடைந்து வலியால் துடித்துக் கொண்டிருந்த ஊழியர் தினேஷை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதுகுறித்து போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் தினேஷை கத்தியால் குத்தியது சதீஷ் என்பதும், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தினேஷும் சதீஷும் நந்தனம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஒன்றாக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. அப்போது ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக வங்கியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட சதீஷ் அதற்கு முழு காரணம் தினேஷ் தான் என எண்ணியுள்ளார். அதனால் கடந்த 2 ஆண்டுகளாக தினேஷை தேடி அலைந்துள்ளார். பின்னர்தான் அவர் HDFC வங்கியில் வேலை பார்த்து வந்தது தெரிய வந்ததும் அங்கு வாடிக்கையாளர் போல நடித்து கத்தியுடன் நுழைந்து உன்னால் தான் என் வாழ்க்கை போச்சு என்று கூறியபடி தினேஷை வெட்டியுள்ளார். இவை அனைத்தும் போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பட்டப்பகலில் ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் பகுதியில் வங்கிக்குள் புகுந்து ஊழியரை அரிவாளால் வெட்டிய இந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.